திருப்பூர் மாநகராட்சியை அன்புமணி ராமதாஸ் கடுமையா விமர்சனம் செஞ்சாரு என்ன அப்படின்னா மனித கழிவுகள் எல்லாம் அப்படியே நோய் கலக்கப்படுது இதுதான் மாநகராட்சி செய்கிற வேலையா அப்படின்னு ரொம்ப கடுமையான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு மாநகராட்சின்னா அந்த மாநகரத்தை சுத்தமாக வச்சுக்கணும் தூய்மையான குடிநீரை வழங்கணும் அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த மாதிரிலாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை அன்புமணி ராமதாஸ் வச்சிருக்காரு ரொம்ப கடுமையான கேள்விகளை முடிச்சிருக்காரு நீங்க பாருங்க இப்ப பார்த்தா கழிவு அப்படியே சாக்கடை அப்படியே கலக்குது நோய் கலக்கு நீங்களும் பாத்திருப்பீங்க அது திடக்கழிவு ரச மனித கழிவு அப்படியே கலக்குது அதுல சுத்திகரிப்பு கூட கிடையாது ஆனா இது திருப்பூர் மாநகராட்சி என்ன மாநகராட்சி என்ன நீங்க பண்றீங்க அப்போ ஒரு மாநகராட்சி இப்படிதான் நடக்கணுமா நடந்துக்கணுமா திட்டங்கள் உங்களுக்கு வேற எதுவும் இல்லையா அதனால இதை கடுமையாக நாங்கள் கண்டிக்கின்றோம் தொடர்ந்து இதை பத்தி நான் விட்டு போறது இல்ல தொடர்ந்து நாங்க பண்ணிட்டு இருப்போம் ஏன்னா நாங்க நான் குறிப்பாக நாங்க எல்லா ஆத்துக்கும் நான் போயிட்டு வந்துட்டேன் நான் சமீபத்துல கடந்த ஒரு இருபது நாட்களுக்கு முன்பு கூட தாமிரபரணியில போய் நாங்க பார்த்து அங்க அங்க விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாங்க மேற்கொண்டோம் இதே தான் தாமிரபரணியில இதே போன்ற ரசாயன கழிவு திடக்கழிவு எல்லாம் கலந்துட்டு இருக்குதா இல்ல அதனால இது நிச்சயமாக மக்களிடம் எடுத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் பாட்டாளி கட்சி என்னுடைய நடைப்பயணத்திலே இது ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் வைத்து இன்னைக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வரோம் தொடர்ந்து நாங்கள் கொடுப்போம்